நம்ம இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான எல்லாருடைய ஆல் டைம் ஃபேவரட் vada curry எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் இட்லி தோசை கூட வச்சு சாப்பிடலாம், ஈவன் ரைஸ் கூடவும் வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வீடியோ படி அப்படியே நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபிஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil.
First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்து தண்ணியில் ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியை வடித்து எடுத்திருக்கேன். நம்ம நார்மலாக வடைக்கு அரைப்போம்ல, அந்த மாதிரி இந்த கடலைப்பருப்பை அரைக்க போகிறோம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. இது கூட 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வரமிளகாய் கூட யூஸ் பண்ணலாம். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம மசால் வடைக்கெலாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. 1-2 கடலைப்பருப்பு இருக்கும், அது ஓகே. அரைச்ச வடை மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இந்த அளவு பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வடைக்கு போல் இந்த மாதிரி உருட்டிட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் எண்ணெயில் பொரிச்சும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா ஆவியில் வேக வச்சும் இந்த வடகறி பண்ணலாம். நான் இன்றைக்கி வடை போல் பொரிச்சிட்டு செய்ய போகிறேன். நம்ம இட்லிலாம் அவிப்போம்ல, அந்த மாதிரி நீங்கள் ஆவியில் வேக வச்சு கூட பண்ணலாம். இப்போ ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வடைகளை பொரிச்சிருங்க. இப்போது ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. இதோடைய கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. நம்ம நார்மலாக மசால் வடைக்கு கலர் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் கிறிஸ்பியாக பொரிச்சு எடுப்போம்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும்போதே இந்த ஸ்டேஜில் வெளியில் எடுத்துருங்க. அதாவது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். அதுக்காக ரொம்ப கிறிஸ்பி ஆயிடுச்சுன்னா வடகறி அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்காது. அதனால் சாஃப்டாக இருக்கும்போதே வெளியில் எடுத்துருங்க. இதே போல் மீத இருக்க எல்லா வடைகளையும் நம்ம பொரிச்சிட்டு வெளியில் எடுத்துடலாம். நீங்கள் வடை மாதிரியும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக உதிர்த்து விட்டு பக்கோரா போல் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம வடை செஞ்சும் அதை சின்ன சின்னதாக உதிர்த்து விட்டு தான் வடகறியில் சேர்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி உதிர்த்து விட்டே பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா வேலையும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த மெத்தட் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதுபடி பண்ணிக்கோங்க. இந்த பக்கோராவும் அதே போல் தான் கலர் சேஞ்ச் ஆகாமல் ரொம்ப கிறிஸ்பி ஆகாமல் இருக்கும்போதே நம்ம வெளியில் எடுத்துடணும்.
எல்லா வடைகளையும் பொரிச்சதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா கை வச்சு இது போல் உதிர்த்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி. அவ்வளோதான், எல்லா வடைகளையும் உதிர்த்து எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு குக்கர் சூடுபடுத்திக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய வச்சுருங்க. இது கூடவே 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம பிரியாணிக்கெலாம் கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் முழுமையாக வதங்குற வரைக்கும் நல்லா இது போல் வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகள், ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணின கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல வாசனையாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அடுத்து இதில் ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக எடுத்து சேர்த்துக்கோங்க. தக்காளி முழுமையாக வதங்குறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதில் 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் சீரகத்தூளும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து கலந்துக்கோங்க. அடுத்து இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம 1 கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருந்தோம்ல, அதுக்கு 3 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய கிரேவி கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதிகமாகவோ குறைவாகவோ தண்ணி சேர்த்துக்கலாம். கெட்டியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக குழம்பு மாதிரி இருக்கணும்னா தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் வந்து இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு அதிகமாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே உதிர்த்து வச்சுருக்க வடை இருக்குல்ல, அதை வந்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு 4 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்மளோட டேஸ்டியான vada curry நல்லா கம கமன்னு சூப்பராக தயாராகிருச்சு. இதை நீங்கள் இட்லி தோசை கூடலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக இதை சர்வ் பண்ணும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்போதும் நம்ம இட்லிக்கு வந்து சட்னி, குருமா இந்த மாதிரி சாப்பிட்ருப்போம்ல, வடகறி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எப்போதுமே வடகறி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vada curry உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.